வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் பேரூராட்சி காளிப்பட்டி கந்தசாமி கோவிலில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்களுடன் இந்தியா கூட்டணியில் திமுக தலைமையில் Namakkal பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் VS Madheswaran சாமி தரிசனம் செய்து மல்லசமுத்திரம் பகுதியில் பிரச்சாரத்தை தொடங்கினார். சென்னை IITயில் படித்த பவன் டவுலூரி மைக்ரோசாப்ட் நிறுவனத்தின் விண்டோஸ் பிரிவுக்கு தலைமை தாங்க உள்ளதாக தகவல். UPI payments மூலமாக இந்தியாவிலிருந்து வெளிநாடுகளுக்கும் பணம் அனுப்பும் முறையை விரைவில் செயல்படுத்த உள்ளது வாட்ஸ்அப். சென்னை விமான நிலையத்தில் துபாயிலிருந்து வந்த கேரளாவைச் சேர்ந்த பெண்ணிடம் ரூபாய் 7 கோடி மதிப்புள்ள 11.98 கிலோ தங்க கட்டிகள் பறிமுதல். மூளையில் அறுவை சிகிச்சை செய்யப்பட்ட சத்குரு ஜக்கி வாசுதேவ் டெல்லி மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ். ஜக்கியின் உடல்நிலை வேகமாக குணமடைந்து வருவதாக மருத்துவர்கள் தகவல். மக்களவை தேர்தலில் ஒரே ஒரு தொகுதியில் போட்டியிடுவதால் மதிமுகவுக்கு பம்பரம் சின்னத்தை ஒதுக்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் பதில். தமிழ்நாட்டில் 3.6 கோடி ஆண்கள், 3.17 கோடி பெண்கள், மேலும் 8,465 மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தம் 6.23 கோடி வாக்காளர்கள் உள்ளனர். தேர்தலுக்காக தமிழ்நாட்டில் 68,144 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட உள்ளன. இதுவரை ரூபாய் 33.31 கோடி பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது என தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல். IPL 2024 Gujarat Titans அணியை 63 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது சென்னை சூப்பர் கிங்ஸ். நேற்றைய போட்டியில் முதலில் பேட் செய்த சென்னை அணி 20 ஓவர்களில் 6 விக்கெட் இழப்பிற்கு 206 ரன்கள் எடுத்தது. 207 ரன்கள் என்ற வெற்றி இலக்குடன் களமிறங்கிய குஜராத் அணி 20 ஓவர்களில் 8 விக்கெட் இழப்பிற்கு 143 ரன்களை எடுத்து தோல்வியடைந்தது. சுந்தர் சி இயக்கி நடித்துள்ள அரண்மனை 4 திரைப்படம் வரும் ஏப்ரல் மாதத்தில் வெளியாகும் என படக்குழு அறிவிப்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.